தலைமை ஆசிரியை அம்மையர் அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் நண்பர் தம்பி சுந்தர் அவர்களுக்கும், கழகத்தின் பொருளாளர் திரு தாமோதரன் ஐயா அவர்களுக்கும், மற்ற உறுப்பினர்களுக்கும், எஸ்எம்சி தலைவர் அவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும், இப்பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், இப்பள்ளியினுடைய அலுவலக பணியாளர்கள் அனைவருக்கும், இப்பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்கள், மீண்டும் பெற்றோர் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்குமே என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். காலம் தாமதமாயிடுச்சு, இது தேர்வு காலம், வெயில் வேற அதிகமாயிடுச்சு. நீங்க எல்லோருமே மிகுந்த விருப்பத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கலை நிகழ்ச்சி வேற நடை நடைபெற வேண்டும். இங்க ஸ்கூல்ல பில்டிங் வேற கட்டிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையில இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம். அதனாலதான் காலையில திட்டமிட்டபடி நம்மால நடத்த முடியல. நம்ம வேறு இடத்துல சிறப்பா மண்டபத்தை நடத்தலாம்னு முடிவு பண்ணி அந்த மண்டபத்துல நம்மளுடைய மாணவி எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால அங்க முடியலன்றதுனால தான் மீண்டும் இங்க மேடம் சிரமப்பட்டு இங்க மீண்டும் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து காலத்தின் அவசியம், கட்டாயம், வேற வழி இல்லை. ஏன்னா ஸ்கூல்ல பில்டிங் ஒர்க் நடக்குது. இந்த நிகழ்வுல நான் கலந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா முப்பது ஆண்டுகள் இந்த பள்ளியில பணியாற்றிய காரணத்தினால இந்த பள்ளியை சீக்கிரம் என்னால மறக்க முடியல. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ அது வேற விஷயம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமது பள்ளியை நினைக்காத நாள் கிடையாது. எனவே இந்த தருணத்தை நான் வந்து என்னுடைய அதிர்ஷ்டமாக நான் கருதுகிறேன். மேடம் கூப்பிட்டா போதும், நான் உடனே வந்துட்டேன். நான் ஆக்சுவலி என்னன்னா, நான் வரலாம், போனாலும் வரலாம், ஒன்றும் யாரும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு நெருடல், நம்ம அடிக்கடி போனால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி இப்போ இந்த ஒரு வாய்ப்பு மேடம் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் பெற்றோராச கழகத்து ஆசிரியர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் டே அப்படின்னு சொன்னாவே ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விழா. நம்ம எப்படி வீட்டுல வந்து ஒரு தீபாவளி பண்டிகை கொண்டாடுகிறோமோ,
மைக் கொஞ்சம் கிட்ட வச்சு பேசுங்க சார்.
தீபாவளி என்பது கொஞ்சம் ஷார்ப் கரெக்ஷன்.